Hi friends, TNPSC group 4 question பேப்பரில் எந்தெந்த பார்ட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்தது அப்படின்னு ஒரு ஜென்ரல் analysis தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது தமிழில் பார்த்தீங்கன்னா இலக்கணம் 25 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சொல்லகராதி 20 கேள்விகள், எழுதும் திறனில் 14 கேள்விகள், அடுத்து கலைச்சொல் 11 கேள்விகள், வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அதுலேருந்து பார்த்திங்கன்னா 12 கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள், தமிழ் அறிஞர்கள் சார்ந்த கொஷின் பார்த்திங்கன்னா 13. பொது தமிழில் இப்படி தான் வந்திருக்கு. அடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்திங்கன்னா சயின்ஸில் 5 கொஷின்ஸு, ஜாக்ரஃபியில் 4 கொஷின், ஹிஸ்ட்ரியில் 4 கொஷின், யூனிட் 3யில் இருக்க ஹிஸ்ட்ரியில் 4 கொஷின், ஐஎன்எம்மில் 9 கொஷின்ஸ், பாலிட்டியில் 13 கொஷின்ஸ், அடுத்தது எக்கனாமிக்ஸில் 6 question, administration related question பார்த்திங்கன்னா 9, ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர்லேருந்து 18 கொஷின், கரண்ட் அஃபேர்லேருந்து 7 கொஷின் கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் மேக்ஸ் 25 கொஷின்ஸ், ஆப்டிடியூடோடு சேர்த்து 25 கொஷின்ஸ் வந்தது. எந்தெந்த பார்ட்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you.